Amithsha செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்காமல் annamalai, எல்முருகன் புறப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள் என்ன?
சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் மத்திய உள்துறை அமைச்சர் Amithsha இன்னும் சற்று நேரத்தில் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். இந்த நிலையில் Amithshaவின் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்காமல் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் annamalai தற்போது இங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் கமலாலயம் செல்வதாக தற்போது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் மத்திய உள்துறை அமைச்சர் Amithshaவை பொறுத்தவரையில் நேற்று இரவு சென்னை வந்தடைந்தார். சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் அவர் தங்கியிருக்கிறார். குறிப்பாக இன்று காலை பொறுத்தவரையில் மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்தனின் மறைவையொட்டி அவர் தமிழக இல்லத்திற்கு நேரடியாக சென்று அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அங்கிருந்து நேரடியாக மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தி இல்லத்திற்கு சென்ற மத்திய உள்துறை அமைச்சர் Amithsha அவருடன் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக ஆலோசனை மேற்கொண்டார். அந்த ஆலோசனையின் போது கூட மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் annamalai உள்ளிட்டோர் அவருடன் இருந்தனர். அங்கிருந்து நேரடியாக சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதிக்கு மத்திய உள்துறை அமைச்சர் Amithsha வந்தடைந்தார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் பாஜக மாநில தலைவர் annamalai ஆகியோரும் Amithshaவுடன் வந்தடைந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது Amithshaவின் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்காமல் தற்போது எல் முருகன் மற்றும் annamalai ஆகிய இருவரும் இங்கிருந்து தற்போது புறப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பாஜக மாநில தலைவர் போட்டிக்கான வேட்புமனு தாக்கல் என்பது 2 மணி அளவில் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் தொடங்க இருக்கிறது. அதில் பங்கேற்பதற்காக எல் முருகன் மற்றும் annamalai ஆகிய இருவரும் கமலாலயம் புறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.